அதுலேயே வந்து ஃபேன்சி ஐட்டம்லாம் பாருங்க.
Fancy, okay.
இதில் வந்து L X L double X L four colour chart மேட்சிங்கில் இருக்குது.
Four colour chart, okay, super.
Four colour chart இதை பாருங்க.
ஆக்சுவலாக இவங்க சொல்ற நாலு கலருமே பாருங்க.
இதோட ரேட்
இது ரெட்டு, இங்க பாத்துங்க, நேவி ப்ளூ, இங்க பாருங்க.
ஆமாம்
கலர் ஃபுல்லாமே வேற லெவல்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க வாங்கி சேல் பண்ணாலுமே அழகா சேல் ஆயிடும். அந்த மாதிரி கலர்ஸ் தான். இதை பாருங்க, இந்த கலர் பாருங்க. அடுத்து இதை பாருங்க, four eighty five தான் பாத்துங்க.
போடுங்க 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 ப்ரோ. இது வந்து four eighty five four eighty five full and full full embroidery work எல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கில் வரும். Four colour chart matching.
Super bro. பாத்துங்க, அடுத்த மாடல் பாருங்க. இப்போ நாங்க எடுத்துக்கிட்டே இருப்போம், அவ்வளவு கலெக்ஷன் இருக்கு.
ஏன்னா கலெக்ஷன் வந்து நம்ம கிட்ட குறையே இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க நே வீடியோவில் ஒன்று காமிச்சிட்டு நேரம் வீடியோவில் பார்த்துட்டு இதே வந்து கேட்டால் கூட இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே, இதுல இருக்கும்ல ப்ரோ நிறைய மாடல்.
ஆமாம் இருக்கு. ஏன்னா ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து ஃபோர் கலர் சார்ட் தான்.
ஓகே, இதுலயுமே கலர்ஸ் பாத்துங்க. நான் சொல்ற மாதிரி எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு. வேற மாதிரி ப்ரோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக கட்டு வரும். நேராக கட்டு நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம சொல்லி சைடு ஓப்பன் வரும். இது சைடு ஓப்பன்.
ஓ, சைடு ஓப்பன் வரும் பாத்துங்க, இந்த மாதிரி வரும்.
ஆனால் இது அம்பர்லா. இது அம்பர்லாலேயே சைடு ஓப்பன் நல்லா உங்களுக்கு சைடில் வந்து ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்கோம்.
வேற மாதிரி. Super bro,
இதில் எல்லாமே நம்ம கிட்ட கட்டில் இருக்கும் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. இது என்ன ரேட் ப்ரோ வருது?
இதை பாருங்க.
ஓகே, கட்டில் இருக்கும்.
இது வெறும் பார்த்தீங்கன்னா three seventy five L X L double X L அவைலபிளாக இருக்குது.
வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான். சூப்பராக கொடுத்துருக்காங்க.